ஆசிரியர் கூட்டணி இயக்க பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மாநில அமைப்பின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தகுதித் தேர்வு தொடர்பான வழக்கு பற்றிய தற்போதைய நிலையை உங்கள் அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்பதிவினை வெளியிடுகின்றோம். ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்திலும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலும் தனி நீதியரசர்கள் பதவி உயர்வுக்கு தகுதி தேர்வு தேவை என்று தீர்ப்பளித்ததை எதிர்த்து டிட்டோ ஜாக் சார்பிலே இரண்டு நீதிபதி அமர்விற்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. டிட்டோ ஜாக் சார்பிலே தமிழக ஆசிரியர் கூட்டணி 47 வழக்குகளையும், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி திரு குணசேகரன் பிரிவு 13 வழக்குகளையும், தமிழக தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி திரு காமராஜ் அவர்கள் சார்பிலே 14 வழக்குகளும், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் திரு தியோடர் அவர்கள் சார்பிலே 8 வழக்குகளும், தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக 2 வழக்குகளும் நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் திரு சங்கரன் அவர்களிடம் நம்முடைய அண்ணன் ஐப்பட்டா அவருடைய ஆலோசனையின் பேரிலே தாக்கல் செய்யப்பட்டது. அதேபோல தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பாகவும், தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பாகவும், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் திரு சண்முகநாதன் அவருடைய சார்பாகவும் அதே வழக்கறிஞர் திரு சங்கரன் அவர்களிடம் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு, அதன்பின் இரண்டு நீதிபதிகள் அமர்வு விசாரிக்கக்கூடிய நிலையிலே இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அதன் அடிப்படையிலே உச்சநீதிமன்றத்திலே வழக்கு நீண்ட காலமாக நடைபெற்று வருவதை நாம் அனைவருமே அறிவோம். தற்போது உச்சநீதிமன்றத்திலே கடந்த மாதத்திலே நாம் பதிவிலே தெரிவித்தவாறு நீதிமன்றத்திலே பதவி உயர்வுக்கு தகுதித் தேர்வு தேவை என்பது தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்கிலே நம்முடைய வழக்கறிஞர் திரு சங்கரன் அவர்கள் மூலமாக டிட்டோ ஜாக் சார்பிலே தாக்கல் செய்யப்பட்ட அத்துணை வழக்குகளும், அதேபோல் தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி ஐயா முத்துசாமி அவர்களுடைய அமைப்பின் சார்பிலே தாக்கல் செய்யப்பட்ட மூத்த வழக்கறிஞர் திருமதி நளினி அவர்கள் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட அத்தனை வழக்குகளின் சார்பாகவும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திரு பார்த்திபன் அவர்கள் ஆஜராகி வந்தார்கள். இந்த வழக்கினுடைய நிலை தொடர்பாக நம்முடைய மூத்த வழக்கறிஞர் திரு சங்கரன் அவர்களிடம் ஆலோசனை செய்த பொழுது அவர் டிட்டோ ஜாக் சார்பாக உச்சநீதிமன்றத்திலே சீனியர் கவுன்சில் திரு வில்சன் அவர்கள் ஆஜரானால் சரியாக இருக்கும், வழக்கினுடைய நிலை கவலை அளிப்பதாக இருக்கிறது, எனவே திரு வில்சன் அவர்கள் ஆஜரானால் சரியாக இருக்கும் என்று தெரிவித்ததன் அடிப்படையிலே கடந்த மாதத்திலே திரு வில்சன் அவர்களை நேரிலே சந்தித்து டிட்டோஜாக்கினுடைய மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் திரு மயில், திரு தாஸ் அவர்கள், அதே போல் உயர்நிலை மேல்நிலைப் பள்ளியில் சார்பாக ஐயா மாயவன் அவர்கள், நான் உள்ளிட்ட 4 பேரும் திரு வில்சன் அவர்களை திரு சங்கரன் அவர்களோடு சென்று சந்தித்து 3 மணி நேரத்திற்கு மேலாக இது தொடர்பான ஆலோசனை அங்கே நடைபெற்றது. அதன் அடிப்படையில் திரு வில்சன் அவர்கள் நமக்காக இந்த வழக்கிலே ஆஜராக ஒத்துக்கொண்டு அந்த அடிப்படையில் 2 அமர்வுகளிலே அவர் நமக்காக வாதாடி இருக்கிறார். இப்பொழுது வழக்கினுடைய நிலை மாறி இருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்னதாகவே இது தொடர்பான தகவல் நமக்கு தெரிவிக்கப்பட்டு நேற்றைய தினம் வழக்கு தொடர்ந்த மாவட்ட செயலாளர்களுக்கு தற்போது உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு நமக்கு சாதகமான ஒரு நிலையை எட்டியிருப்பதாக நம்முடைய வழக்கறிஞர் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். 2010க்கு முன்னால் தகுதி தேர்வு தேவை என்ற அந்த உத்தரவுக்கு முன்னால் பணி நியமனம் பெற்ற அனைவரும் உரிய கல்வித் தகுதியை முறையாக பெற்றிருக்கிறார்களா, அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்களிலே அவருடைய கல்வித் தகுதி பெறப்பட்டிருக்கிறதா என்பதற்கான ஆதாரங்களை தாக்கல் செய்யுமாறு நீதியரசர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையிலே நேற்று வழக்கு நடைபெற்ற பொழுது நேற்று முன்தினமே சென்னையை சுற்றியுள்ள நம்முடைய டிட்டோஜாக்கில் இணைந்திருக்கக்கூடிய வழக்கு தொடர்ந்த நண்பர்களை திரு சங்கரன் அவருடைய அலுவலகத்திற்கு அனுப்பி அங்கே தேவையான விவரங்களை பதிவு செய்து ஒரு 30 பேருடைய விவரம் உச்சநீதிமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. முழு விவரமும் தேவை என்று வழக்கு நீதியரசர்கள் தெரிவித்ததன் அடிப்படையில் நேற்று நம்முடைய வழக்கறிஞர் திரு சங்கரன் அவர்கள் நேரடியாக நம்முடைய தொடக்க கல்வி இயக்குனர் அவர்களை தொடர்பு கொண்டு தமிழகம் முழுவதும் இந்த வழக்கு தொடர்ந்தவர்கள் பற்றிய அவருடைய கல்வித் தகுதி அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்களிலே உள்ளதா என்பது பற்றிய விவரத்தை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் நம்முடைய தொடக்க கல்வி இயக்குனர் அவர்கள் இது தொடர்பான விவரத்தை தமிழகம் முழுவதும் இன்று பிற்பகலுக்குள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தவருடைய விவரங்கள் மட்டுமே கோரப்பட்ட நிலையிலே நம்முடைய தொடக்க கல்வி இயக்குனர் அத்தனை பேருடைய விவரங்களையும் கோரியிருக்கிறார்கள். அதனால் ஒன்றும் தவறு இல்லை. அந்த அடிப்படையில் இந்த வழக்கு தொடர்பான விவரங்கள் தற்போது சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே வழக்கு தொடர்ந்தவருடைய பட்டியல் தமிழக ஆசிரியர் கூட்டணி சார்பாக 47 பேர் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அவருடைய பட்டியல் நேற்றே அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர்கள் விடுபடாமல் உங்களுடைய வட்டார கல்வி அலுவலர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய கல்வித் தகுதி 10th +2 teacher training, அதற்கு மேலே UG, PG, BEd அனைத்து சான்றிதழ்களையும் அவர்கள் நேரடியாக ஒப்படைத்து அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களிலே பயின்றிருக்கிறோம் என்பதற்கான ஆதாரத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் அதை நம்முடைய தொடக்க கல்வி இயக்குனர் மூலமாக நம்முடைய நீதியரசர் உச்சநீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய இருக்கிறார்கள் என்ற தகவலை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.